திமுக கட்சியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவையொட்டி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக இளைஞரணி சார்பில் அறிவு திருவிழா நடத்தப்பட்டது. கடந்த எட்டாம் தேதி இந்த விழாவை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதன் பிறகு முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார்கள். அப்போது தவெகவை மறைமுகமாக விமர்சனம் செய்தனர். இதனால் தவெக தலைவர் விஜய் டென்ஷன் ஆனார். இதையடுத்து தவெக தலைவர் விஜய் திமுக மற்றும் அதன் அறிவு திருவிழாவை விமர்சனம் செய்து அறிக்கை வெளியிட்டார். அதில் திமுகவின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவதே, தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் மூலையில் தேக்கி யோசிப்பதை அதன் முழு நேர வேலை என்றாக்கிவிட்டது. அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறுதான் அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம் ஊழல் தான் லட்சிய கோட்பாடு. இந்நிலையில் மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டர கலந்த பிறகு மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஓர் இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுகி முடங்கதானே செய்யும். நாம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கியுள்ளனர். அறிவு திருவிழா என்று பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டும் திருவிழாக்க அதை மாற்றியதிலேயே அது அறிவு திருவிழாவாக இல்லாமல் அவதூறு திருவிழாவாக தானே மாறியது என கூறியிருந்தார். விஜயின் இந்த அறிக்கைக்கு திமுகவினர் கடுமையாக எதிர்வினையாற்றி வருகின்றனர். இந்நிலையில்தான் திமுகவின் அறிவு திருவிழாவின் புத்தக திருவிழா என்று முடிவடைந்தது. இந்த விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று பேசினார். அப்போது விஜய்க்கு பதிலடி கொடுத்தார். உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது, இப்போது மக்கள் புதிதாக கிளம்பி இருக்கிறாங்க. நாம் அறிவு திருவிழா நடத்தி நான்கு நாட்களுக்கு பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. எப்படி அறிவு திருவிழா நடத்தினீர்கள், யாரை கேட்டு நடத்துகிறீர்கள், எதுக்காக நடத்துகிறீர்கள் என்று கேட்கிறாங்க. அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான். அறிவு திருவிழாவில் அவர்களை விமர்சித்து பேசுகிறோம் என்று கோபம் வேறு. எப்படி போலீஸை பார்த்தால் திருடனுக்கு பயம் வருமோ, அறிவு என்கிற வார்த்தையை கேட்டாலே அவர்களுக்கு அலர்ஜி. சுகாதாரம் பற்றி பேசினால் கிருமிகளை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? அதிலிருந்து எப்படி விலக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால்தான் சுகாதார மேம்பாடு பற்றி பேச முடியும். அதனால் தான் அறிவு திருவிழாவில் கொள்கை பற்றி பேசும்போது கொள்கையற்ற கும்பலின் ஆபத்து பற்றி பேசியதை சுட்டிக்காட்டியுள்ளனர். இதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. திமுக என்பதே ஒரு அறிவு இயக்கம். வெற்று அட்டைகளுக்கு பதில் சொல்ல வேண்டாம் என்று பதிலடி கொடுத்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.